அடிவயிற்றுல கும்பிக்கிறோம்னா அடிவயிற்றிலே அளப்பரிய ஆற்றல், அங்கே மூலாதார சக்தி இருக்கிறது, கிட்னியினுடைய ஆற்றல் இருக்கிறது, மூதாதையருடைய ஆற்றல் இருக்கிறது. பலதரப்பட்ட எண்ணங்களால் ஓடிக்கொண்டே இருக்கின்ற வாழ்க்கையினால் பிரபஞ்ச பிராணன் நசிந்து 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 சாவை நோக்கி போகிறது. உயிர்ப்பா இருக்குதான்னு பாக்குறேன், உயிர்ப்பா இருக்கு. அப்ப எப்படி மந்திரத்தை வாசிக்கலாம்? அப்ப பிரபஞ்சத்தின் ஆற்றல் இழுக்கக்கூடிய ஒரு மெட்டீரியல் ரிசீவர் யாரு? தலை. அப்ப தலைக்குள்ள இழுத்தப்பட்ட பிரபஞ்ச ஆற்றலை கண்டத்துக்கு கீழே இந்த உடம்புக்கு பரிபூரணமாக மந்திரத்தின் வழியாக சேமிக்கும் பொழுது நாடி நரம்புகள் சக்கரங்கள் எல்லாம் அதிர்ந்து உறுப்புகள் எல்லாம் சிவந்து அதனுடைய வேலை செய்யும். கண்ணு, காது, மூக்கு, வாயு கூடும் இடத்திலே அண்ணாக்குள்ளிலே உண்ணாக்கி பார்த்தால் அங்கே அண்ணாமலை உண்ணாமலையான் இருந்து அங்கதான் மையப்புள்ளிலாம் ஜீவன் வீற்று இருக்கிறதுங்கிற ஒரே மையப்புள்ளி, எல்லாத்துக்கும் சேர்ந்த ஃபைவ் சென்ஸுக்கு ஒரு மையப்புள்ளி. பதினொன்னாம் நாள் பயிற்சி மகா ரகசியமான பிரபஞ்ச வான்காந்த அணுமின்காந்த வான் அமிர்தம் என்று சொல்வார். வான் அமிர்தம் பிரபஞ்சத்தில் கலந்திருக்கின்ற காற்று மண்டலம், வெப்பமண்டலம், அகாயத்தின் அளக்க முடியாத ஆற்றல். இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல் எல்லையற்ற சர்வ ஈஸ்வரமாக பறந்து விரிந்து கொண்டே இருக்கு. அதனுடைய வேலையை அது செய்யும், ஆனால் அது குறையாது. பல மாற்றங்களால் பல மாறுபாடுகள் அடைந்து விரிவடைந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அதனுடைய ஆற்றல் குறைவதே இல்லை. அந்த பிரபஞ்சத்தால் உருவான எண்பத்தி நாலு லட்ச பி ஜீவ பேதங்களுடைய பிரபஞ்ச அணுக்களுடைய கூட்டம் குறைந்து இறந்து விடுகிறது. நம்மளுடைய பிரபஞ்ச ஆற்றல் பிராண ஆற்றல் குறைய குறைய நோய்கள் வருகின்றன, பேச்சு குளறுகிறது, பலதரப்பட்ட நோய்கள் எல்லாம் பிரபஞ்சத்தின் ஆற்றல் குறைய குறைந்து அதே இந்த உடம்பு அழிந்து மக்கி அந்த பிரபஞ்சத்தின் ஆற்றலோட மக்கி அதனுடைய தாதுக்களாக கலந்து விடுகிறது இந்த பூமியில. கரெக்டா? இதுதான் தத்துவம். அப்ப அந்த பிரபஞ்ச ஆற்றலை குறைய விடாம வைப்பதே வாசி. பிரபஞ்ச ஆற்றலை உட்கிரகித்து உடம்பை பளிங்கியாக சுச்சம உடலை அற்புதமாக வைப்பதுதான் பிராண பயிற்சி, உயிர்நாடி பயிற்சி. எல்லா வழியாகவும் நாம் என்ன பண்ற இருத்து கும்பித்தல் என்றால் பிராணனை சேமித்தல் என்று அர்த்தம். பிராணனை சேமிக்கிறேன், செல்கள் அனைத்தும் வியாபிக்கிறேன். அடிவயிற்றுல கும்பிக்கிறேன்னா அடிவயிற்றிலே அளப்பரிய ஆற்றல், அங்கே மூலாதார சக்தி இருக்கிறது, கிட்னியினுடைய ஆற்றல் இருக்கிறது, மூதாதையருடைய ஆற்றல் இருக்கிறது. அந்த அடி வயிறான அந்த வயிறு உலையானது எரியும் பொழுதே சத்துக்கள் பரிமாற்றப்படும், தலைக்கு எனர்ஜி கிடைக்கும், கம்யூனிகேஷன் ஆகும், எல்லா வல்லமையும் அவனுக்கு கிடைக்கும், ஆளுமைத்தன்மை எல்லாமே அந்த கனல் மூலக்கணல் எரியணும். சரியா? இப்ப பிரபஞ்ச பிராண சக்தி அதை இழுக்கின்ற மந்திரங்களை பிரபஞ்ச, பஞ்ச என்றால் ஐந்து மந்திரங்கள், பேஸ் மந்திரம் ஐந்து நமச்சிவைய என்று சொல்றோம். கரெக்டா? அந்த பிரபஞ்சத்திலிருந்து அதிர்வுகளை இழுக்கிறதுக்கு எப்படி நம்ம மந்திரத்தை, இடகலைக்கு ஒரு மந்திரம் உண்டு, பிங்களைக்கு ஒரு மந்திரம் உண்டு, நடுநாடிக்கு ஒரு மந்திரம் உண்டு. அகத்தியன் எழுதியிருக்கிறார். பிரபஞ்ச பிராண ஆற்றலை உடம்பிலே இழுத்து வைத்து கிரகிக்கும் பொழுது நம்ம உடம்புலோட பிரா பிரபஞ்ச ஆற்றல் வெளியே பேசுறதுனால போகுது, நடக்கிறதுனால, நினைக்கிறதுனால, சாப்பிட்றதுனால, பலதரப்பட்ட எண்ணங்களால் ஓடிக்கொண்டே இருக்கின்ற வாழ்க்கையினால் பிரபஞ்ச பிராணன் நசிந்து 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 சாவை நோக்கி போகிறது. அப்ப அதை நம்ம என்ன பண்ணுவோம், எவ்வளோக்குள்ளோ நசீதோ அவ்வளோக்குள்ளோ எடுத்து வைக்கணும். உள்ள எடுத்து எடுத்து வைக்க சமநிலை அடைகிறது. அப்ப சமநிலை அடையும் பொழுது எது பிரபஞ்சத்தில் ஏற்படுகின்ற இடி, மின்னல், காற்று, புயல் மாற்றம் நடக்குது. அந்த மாற்றத்தினால் உடம்பிலே மாற்றங்கள் நடக்கின்றன. அது அமைதியாக இருக்கும் பொழுது நாமளும் அமைதியாக இருக்கும். அப்ப எவ்வளோக்கெவ்வளோ பிரபஞ்சத்தினுடைய பிராண ஆற்றல் அதிர்வுகளை உள்ளே கலந்திருக்கின்ற அந்த அணு கூட்ட மின்காந்தத்தை இழுத்து நாம் சக்கரங்களிலே பிரவேசிக்கும் பொழுது இந்த உடம்பு எப்பொழுதும் அழியாம எப்படி இருக்கும், பளிங்கு போல இருக்கும். அது அப்பதான் பன்னிரெண்டானே வெளியே போகுது, பன்னிரெண்டு ஆள் உடம்பு எவ்வளோ ஆற்றல் வெளியே போனாலும் அது ஈக்குவலாக நம்ம எடுத்து வச்சுக்கிட்டா இந்த உடம்புக்கு பிரச்சனை வராது. ஓகேவா? அப்ப பிரபஞ்ச பிராண சக்தியை பஞ்சாட்சரம் வழியாக உடலிலே இணைக்கும் முறை. பிரபஞ்சத்தில் இருக்கின்ற எனர்ஜி உள்ள இழுக்கிறதுக்கு என்ன மந்திரம்? இங்குன்னு வரணும். இங்கு உள்ள இணைக்கிறதுக்கு இம்மு. கரெக்டா? உள்ள இணைக்கிறதுக்கு பேர் உள்ளுக்குள்ளே ஜதா ஜதாகதம் செய்வது, கதாகதம் ஜதாகதம் செய்வது இம்மு, மேலிருந்து இழுப்பது இங்கு. அப்ப பிரபஞ்சத்தின் ஆற்றல் இழுக்கக்கூடிய ஒரு மெட்டீரியல் ரிசீவர் யாரு? தலை. அப்ப தலைக்குள்ள இழுத்தப்பட்ட பிரபஞ்ச ஆற்றலை கண்டத்துக்கு கீழே இந்த உடம்புக்கு பரிபூரணமாக மந்திரத்தின் வழியாக சேமிக்கும் பொழுது நாடி நரம்புகள் சக்கரங்கள் எல்லாம் அதிர்ந்து உறுப்புகள் எல்லாம் சிவந்து அதனுடைய வேலை செய்யும். சரியா? அப்ப இத ஒரு முறை பண்ணுங்க. மைண்டை ஒருநிலைப்படுத்தி மூச்சுல தான் பண்ணணும். நல்லா புரிஞ்சுங்க, மூச்சுல தான் பண்ணணும். ஒரு படம் போட்டிருக்கோம். ஒன்று கண்ணு, கண்ணுடைய அந்த விழி வந்து அப்படியே உள்ளே போய் அப்படியே மெருடி உள்ளே பார்த்தோம்னா உள்ளே போய் அடித்து ஒரு அழுத்தம் கொடுக்கும். அது பிட்யூட்டரி தான். சரியா? அப்புறம் மேலே இருக்கிற நோக்கி எடுக்கும்போது பீனியலுக்கு போய் கனெக்ட், ரெண்டுமே அங்கே போய் கனெக்ட் ஆகி மையப்புள்ளியை நோக்கி போகும். காதுனுடைய ச அந்த சவுண்டை உள்நோக்கி செலுத்தும் போது அது மையப்புள்ளிக்கு போகும். கண்ணு, காது, மூக்கு, வாயு கூடும் இடத்திலே அண்ணாக்குள்ளிலே உண்ணாக்கை பார்த்தால் அங்கே அண்ணாமலை உண்ணாமலையான் இருந்து அங்கதான் மையப்புள்ளிலாம் ஜீவன் வீற்று இருக்கிறதுங்கிற ஒரே மையப்புள்ளி. எல்லாத்துக்கும் சேர்ந்த ஃபைவ் சென்ஸுக்கு ஒரு மையப்புள்ளி. சரியா? அப்ப அதனுடைய மையப்புள்ளி ஒரு கிறிஸ்டல் போல இருக்கும். உள்ளுக்குள்ள பிடரியில் ஒரு பாயிண்ட் இருக்கும், மேலே இருக்கும், ஃப்ரண்ட்ல இருந்து இருக்கும். அப்போ இந்த கிறிஸ்டல் போல இருக்கும் உள்ள உள்கதியில ஒரு பாயிண்ட். அப்ப இது போச்சுன்னா கிறிஸ்டலா அப்படியே இருக்கும். சரியா? அப்ப இடகளை நாடி ஓடும் பொழுது அதனுடைய மந்திரம் பிரபஞ்சத்தில் இருக்கிற மந்திரம் எப்படி? உயிர் நாடியாக, இடகலை உயிர் நாடியாக ஓடும்போது, அப்ப இடகலை நாடி உயிர்ப்பா இருக்குதான்னு பாக்குறேன், உயிர்ப்பா இருக்கு. அப்ப எப்படி மந்திரத்தை வாசிக்கலாம்? ஃபர்ஸ்ட் ஓம் இருக்கு, சிங் இருக்கு, வங் இருக்கு. சிங், வங், யங், நங், மங், மங்குன்னு சொல்லி பிரீத் பண்ணணும். பாருங்க, ரேசக பூரக கும்பக ரேசக பூரக கும்பக அப்படி இருக்கும். இப்போ எப்படி பண்ணணும் அப்படின்னா, முத வந்து தலைக்குள்ள அப்படி எனர்ஜியை இழுக்கணும். சரியா? ஃபர்ஸ்ட் தலைக்குள்ள சிங்கு வங்கு எல்லாமே தலைக்குள்ள இருக்கும். அப்போ நாசியோடைய முனியில சிங்குன்னு யூஸ் பண்ணலாம், பின்னாடி வந்து மங்கு, இதுக்குள்ளேயே யங்கு, இது வந்து உச்சிக்குழி. அப்போ தலைக்குள்ளேயே நம்ம போய் ஒரு எனர்ஜெட்டிக்கலாக இருக்கிற மாதிரியே நம்ம பண்ணணும். இந்த மந்திரங்களை உச்சாடனம் செய்ய வேண்டும். புரியுதா? அப்போ நான் வந்து பின்னாடி இருக்கு, பின்னாடி உள்ள உள்ள இருக்கிறது மங்கு. அப்போ மங்கு, யங்கு, சிங்கு. புரியுதா? இப்போ சிங்கு, ஓகேவா? சிங்கு வா மங்கு, காற்று இடைத்த பையிலேருந்து வங்கு வருது. சரியா? அதுக்கப்புறம் பே பேக் சைடு உள்ளுக்கு இருக்க மூலம் மங்கு, பின்னாடி பிடரி வந்து நங்கு. புரிஞ்சு?